கொடுத்த சேவையாற்றி கொண்டிய முறையிலே உங்களுடைய மக்கள் ஒன்றியத்தின் சார்பிலே உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். அவர்களோடு ஏற்றி வைத்த திருமதி ரூபகாந்தன் சாந்தினி, திருமதி வாமதேவன் குணவதி, திருமதி ஸ்ரீதரன் சாந்தி, திருமதி குணபாலன் ரஞ்சினி, திருமதி ஞானச்சந்திரன் சுகியர் அனைவருக்கும் உங்களுடைய மக்கள் ஒன்றியத்தின் சார்பிலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து மேடையிலே அமைக்க இருபதாவது ஆண்டு விழா மிக சிறப்பாக ஆரம்ப நிகழ்வாக வாசலில் அமைக்கப்பட்டிருக்கும் மங்கள விளக்கேற்றல் இடம்பெற்றது. தொடர்ந்து மேடையிலே அமைக்கப்பட்டிருக்கும் மங்கள விளக்கினை ஏற்றுவதற்காக இன்றைய நாளிலே நம் தேசத்தின் விடுதலைக்காய் தங்கள் இன்னுயிர்களை இந்த மண்ணிலே கொடுத்த கேப்டன் கஜன், லெப்டினன்ட் நாதன் அவர்களுடைய நினைவு நாளும் என்று அவர்களையும் மனதிலே நிறுத்தி அகவணக்கம் செலுத்துவோம். இப்பொழுது அமரர் கனகசபை அரியரட்னம்.
அவரை நாங்கள் பிரதம விருந்தினராக அழைப்பதில் பெருமிதம் கொள்கின்றோம். அவர்களுக்கு புங்குடுதீவு மக்கள் ஒன்றியத்தின் தலைவர் திரு சங்கரராஜா அவர்கள்
சமுத்திரத்தின் நடுவே மங்கா புகழ்பெற்ற ஈழ திருநாட்டின் தலையாக விளங்கும் தரணி போற்றும் வடபாரமையில் அமைந்த புகழ்பெற்ற புங்குடுதீவில் முத்தமிழும் சைவ தமிழ் பற்றும் தழைத்து வந்த மரபில் பிறந்த திரு சுப்பையா சஸ்பாநிதி அவர்களை புங்குடுதீவு மக்கள் ஒன்றியம் பிரான்ஸ் தனது இருபதாவது தென்னங்கீற்று பெரு நிகழ்வில் மாண்போடு பிரதம விருந்தினராக வரவேற்றுக் கொள்கிறது.
இப்பொழுது கவிமேதை கண்ணன் குழுவினரின் நாதஸ்வர மேள இசை முழங்க இருக்கின்றது. கொண்டிருக்கின்றார்கள். புங்குடுதீவு மக்கள் ஒன்றியம் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலே உருவாக்கப்பட்டது. ஆனால் கோவிட் நோயினால் இடையிலே நிகழ்வு நடத்தப்படாமல் இருந்தது.
இவரை இருபதாவது தென்னங்கீட்டு பிரதம விருந்தினராக தெரிவு செய்தது எமக்கு பெரும் மகிழ்ச்சி. ஒன்றியத்தின் வளர்ச்சிக்கு முதுகம் முதுகெலும்பாக இருக்கின்றார். புங்குடுதீவு பாடசாலைகளில் செய்த வேலை திட்டங்களை நேரடியாக பார்வையிட்டு செயற்படுத்தியவர்களில் இவரும் ஒருவர் என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். இன்னும் சொல்லலாம், நேரம்.
நன்றி. குழந்தைகளுக்கான பரிசுகள் வழங்கப்பட இருக்கின்றது. பொபியில் அமைந்திருக்கும் நடனப்பள்ளியின் ஆசிரியை டயஸ் பெர்னாண்டோ ரசலின் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொண்டு
எல்லோருக்கும் மாலை வணக்கம். பதினா பதினேழாவது ஆண்டாக அஹ், எனக்கு இங்கே நல்ல சந் வாய்ப்பினை தந்து என்னுடைய மாணவர்களை உற்சாகப்படுத்துகிற புங்குடுதீவு ஒன்றியம் அனைத்து உறுப்பினருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நேரத்தில் நான் மிக மிக முக்கியமாக நினைவு கூற வேண்டிய நபர் ஒருவர், இப்பொழுது அவர் அமரராகிவிட்டார். அரிய அரியரட்னம் சார் அவர்கள் எனக்கு அவங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கிறாங்க. நல்லா ஒரு என்கரேஜ் பண்ணுவாங்க எங்களோட பிள்ளைகளை. அவங்கள நான் இப்போ நினைவு கூர்றேன். இந்த புங்குடுதீவு ஒன்றியம் இப்படி ஒரு ப்ரோக்ராம் நடக்குது, அறிவுத்திறன் போட்டி நடக்குது, டீச்சர் நீங்கள் பிள்ளைகளை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி இப்போ இன்னொருத்தவங்களும் அமரர் ஆகிட்டாங்க. எங்களோட பொ பொபினி பொபினி தமிழ்ச்சோலை நிர்வாகி அமுதராணி உஷாக்கா அவங்க அவங்களையும் நான் இப்போ நன் நினைவு கூர்ந்து அவங்களுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். என்னோடய பிள்ளைகளுக்கு, என்னுடைய பெற்றோருக்கு எல்லாரும் இப்போ நீங்கள் நினைப்பீங்க நான் மட்டும்தான் இதை செய்கிறேன்னு, இல்லை, எனக்கு பின்னுக்கு என்னோடய பெற்றோர்கள் இருக்கிறாங்க. நான் எல்லோருக்கும் என்னுடைய பெற்றோர்கள் எல்லோருக்கும் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கொள்கிறேன். இங்கே உள்ள ஒவ்வொரு உறுப்பினருக்குமே என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கொள்கிறேன். ரொம்ப நன்றி.
நன்றி ஆசிரியர் அவர்கள். இப்போ எங்களின் வீட்டு உறவுகளுக்கு அன்பான வேண்டுகோள், இந்த இடையில் ஏற்படும் தடங்களுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றோம். காரணம், நாங்கள் எத்தனையோ மாதங்களுக்கு முன்பாக எல்லா பெற்றோர்களுக்கும் இந்த அறிவித்தலை கொடுத்தோம். உங்கள் குழந்தைகள் இதில் கலந்து கொண்டவர்கள், அவர்களை நாங்கள் கௌரவிக்கப்பட வேண்டும். கட்டாயமாக இந்த புலம்பெயர்ந்த மண்ணிலே தமிழுக்கு முன்னுரிமை கொடுத்து வாழ்கின்ற எங்கள் சமுதாயம், அந்த மொழியின் மேல் ஈடுபாடுகள் கொண்ட அந்த குழந்தைகளை இப்படியான மேடைகளை இப்பொழுது இங்கு வழங்குகின்றோம்.
ஓவியம் பாலர் பிரிவு நேமிநாதன் அஜய். மூன்றாம் இடத்தை பெற்ற ஆச்சார் ஜெகா ஆனந்தராஜாவுக்கு வாழ்த்துக்களையும், அடுத்து தவராஜா அஞ்சனா அவர்களுக்கும் திரு செல்லையா வைரவநாதன் அவர்களை பரிசிலை வழங்கி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பாலர் பிரிவு முதலாம் இடம் நேமிநாதன் அஜய். என்று தொடங்கப்பட்டதோ அன்றிலிருந்து இன்று வரை அது சேவையாற்றி கொண்டிருக்கின்றது. உங்கள் எல்லோருக்கும் தெரியும், மிகுந்த இடரின் மத்தியிலே அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பாரதிய இல்லத்துக்கு ஒவ்வொரு வருடமும் நாங்கள் ஆண்டு விழாவை நடாத்தி அதற்கான நிதியினை நாங்கள் அனுப்பி கொண்டிருந்தோம். அதே போல பற்பல நிகழ்வுகளை நடாத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் தான் இன்றும் இங்கு நடக்கின்ற நிகழ்வு அந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றும் விதமான முடிவாக இருக்கும் என்பதை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொண்டு அனைத்து குழந்தைகளுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு பரிசுகளை வழங்கிய அனைத்து உறவுகளுக்கும் புங்குடுதீவு மக்கள் ஒன்றியம் தனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றது. ஓகே, நன்றி. அடுத்த வருட போட்டியிலே கலந்து கொண்டு இன்னும் பல பரிசுகளை வாங்க வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். இப்பொழுது பரிசுகளை வென்ற சில குழந்தைகள் இப்பொழுது இங்கு வந்திருக்கின்ற பரிசுகள் வழங்கிய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். திரு மதி அவர்களும் அவர்கள் நடன குழுவினருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது அருணா அவர்களையும் வருக வருகவென வரவேற்கின்றது புங்குடுதீவு மக்கள் ஒன்றியமும் எங்கள் உறவுகளும். இன்னும் சிறிது நேரத்தில் அவர்கள் உங்களுக்கான அந்த இசை மழையை பொழிய இருக்கின்றார்கள்.
இருக்கின்ற தமிழ் மக்கள் ரசிகர் நெஞ்சங்களிலே நீங்காத இடம் பெற்றவர்கள். குறிப்பாக என்னை பொறுத்தவரையில் பக்தி பாடல் என்ற சொல்லுக்கு அவர்கள் இருவரும் அகராதிகள். இந்த தலைமுறையிலே இங்கு வந்தவுடனே என்னிடம் பல பேர் வந்து சொன்னார்கள், அருணாவிட்ட கே கேளுங்க, ஒரு பாட்டு கட்டாயம் பாடணும் என்று. எங்களுக்கும் குறையும் உண்டு என்ற பாடல் நிச்சயமாக பாட வேண்டும் என்று கேட்டார்கள். அவ்வளவுக்கு ஆவலோடு காத்திருக்கின்றார்கள் எங்கள் உறவுகள். உங்கள் வாழ்த்துக்களோடு அவர்களை நாங்கள் வரவேற்றுக் கொள்கின்றோம். வாழ்க வளமுடன். புங்குடுதீவு மக்கள் ஒன்றியம் உங்களை வரவேற்பதில் மிகவும் பெருமை கொள்கின்றது. அடுத்து இளம் அறிவிப்பாளர், பல்வேறு மேடைகளிலே அறிவிப்பினால் ரசிகர்களை கட்டி போட்டவர்.
அவரோடு டைட்டில் வின்னர் எங்களுடைய அருணா, இவர்களோடு எங்களுடைய ஈழத்து குயில் ஒன்றும் கனடிய மண்ணிலிருந்து வருகை தந்திருக்கின்றார். இவர்களோடு எங்களுடைய பிரான்ஸ் மண்ணில் வாழுகின்ற கலைஞர்களும் ஒன்றிணைந்து சிறப்பிக்க காத்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிப்போம். அப்படித்தானே? ஆரம்பிப்போம் என்றால் உற்சாகமாக கரவொலி வரும் இல்லையா? நன்றி. ஆரம்ப பாடலாக இறை இசை பாடல். நாங்கள் எங்கு வாழ்ந்தாலும் எங்களுடைய கலை, பண்பாடு, நாகரிகம் என்பவற்றை தொலைத்து விடாமல் வாழுகின்ற மனிதர்கள். அந்த வகையிலே எந்த காரியத்தை செய்தாலும் ஏக இறைவனாம் எல்லோருக்கும் பொதுவான இறைவனை நினைந்து ஒரு காரியத்தை ஆரம்பித்தால் அந்த காரியம் இனிதே இனிதரும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் ஆரம்ப பாடலாக மருதமலை மாமணியே முருகையா என்று ஆரம்பிக்கக்கூடிய பாடல். அந்த பாடலோடு உங்கள் அகங்களை கொள்ளை கொள்ள வருகிறார் அன்பு பாடகர் முத்து சிப்பி.
கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை? கொங்கு மணி நாட்டினிலே குவிந்த மலை எந்த மலை? தேடி வந்தோர் இல்லமெல்லாம் செழிக்கும் மலை எந்த மலை? தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருதமலை. ஆ, மருதமலை மருதமலை முருகா.
இருபதாவது தென்னங்கீற்று கலைமாலை சிறப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடத்தி கொண்டிருக்கும் அன்பு விழா குழுவினர்கள் அனைவருக்கும் எனது சார்பாகவும் எங்களது அன்பு ஈழத்து இசைவேந்தன் இசைப்பிரியன் அண்ணன் இசைக்குழுவின் சார்பாகவும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய டைட்டில் வின்னர் சூப்பர் சிங்கர் அருமை சகோதரி அருணா அவர்கள் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருவர் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த வாய்ப்பினை வழங்கிய எங்களது புங்குடுதீவு மக்கள் ஒன்றியம் பிரான்ஸ் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் அனைவருக்கும் பாதம் தொட்டு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களை அழைத்து பெருமைப்படுத்திய அஹ், எனது அன்பு அண்ணன் சுகி அண்ணன், மதியண்ணன் எல்லோருக்கும் மீண்டும் எனது சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கந்தசஷ்டி நன்னாளிலே முருகப் பெருமானை முழு முதலாய் ஏற்று மிக பக்தி பூர்வமாக அந்த பாடலை பாடி நிறைவு செய்திருக்கின்றார். குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்களுடைய இசையிலே மதுரை சோமு அவர்கள் பாடிய அந்த பாடலை மிக கம்பீரமாக பாடியிருந்தார் இல்லையா? கம்பீரமாக பாடியவர்களுக்கு நாங்கள் கம்பீரமாக கைதட்ட விட்டால் நன்றி. அடுத்த பாடலும் கூட ஒரு இனிமையான அழகான இறையிசை பாடல். பழம் நீ அப்பா ஞான பழம் நீ அப்பா என்று ஆரம்பிக்கின்ற பாடல். சீர்காழி கோவிந்தராஜன் என்கின்ற பாடகரை நாங்கள் அறியாதவர்கள் அல்ல. இப்பொழுது சீர்காழி அருணா என்றால் தான் பலருக்கும் தெரிய வருகின்ற அளவுக்கு சூப்பர் சிங்கர் ஒன்பதில் டைட்டில் வின்னராக கோலோச்சியவர், அந்த பெருமைக்குரியவர். இதோ அந்த பாடலோடு
அனைவருக்கும் இந்த மண்ணுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். உங்க எல்லாரையும் சந்திச்சதுல பெரும் மகிழ்ச்சி. கந்த சஷ்டி போயிட்டு இருக்கு. அற்புதமா மறுபடியும் ஒரு முருகனுடைய பக்தி பாடல் கேட்கலாம்.
திருச்சபை தன்னில் உருவாகி புலவோர்க்கு பொருள் கூறும் பழனியப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீ அப்பா. ஒன்றில் கனலாய் வந்தாய், நெற்றி கண்ணொன்றில் கனலாய் வந்தாய், ஆறு கமலத்தில் உருவாய் நின்றாய், ஆறு கமலத்தில் உருவாய் நின்றாய்.
வரிகளிலே அமைய பெற்ற ஒரு அற்புதமான பாடல். கே பி சுந்தரம்பாள் பாடிய அந்த பாடலை அதே உணர்வோடு.
பாடியிருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். புங்குடுதீவு மக்கள் ஒன்றியம் நடாத்துகின்ற தென்னங்கீற்று கலை மாலை நிகழ்வோடு இணைந்திருக்கின்றோம். எங்கே பின்னணி இசையை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் எங்களுடைய ஈழம் தந்த ஒப்பற்ற ஒரு இசை வேந்தன் இசை பிரியன் அவர்களுடைய இசை கலைஞர்கள். அடுத்த பாடலும் கூட இனிமையான பாடல் என்று சொல்வதை விட எங்களை ஈழ தேசத்துக்கு அழைத்து செல்ல போகின்ற ஒரு பாடல் என்று சொன்னால்தான் பொருத்தமாக இருக்கும். அழகான அந்த பனை மரம் அடிக்கடி நினைவில் வரும் என்று அந்த நினைவுகளை மீட்டு பார்ப்பதற்கான ஒரு பாடலாக அமைய இருக்கின்றது. அந்த பாடலை தரப்போகின்றவர் வேறு யாருமல்ல, உங்கள் பெருமானத்துக்குரிய அன்பு பாடகர் முத்து சிற்பி. எங்கள்கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்கு, மற்றவை தட்டி கொடுக்கிறது இல்லையா? எங்கே உற்சாகமான கரகோஷத்தோடு வரவேற்றுக் கொள்வோம்.
அழகான அந்த பனை மரம் அடிக்கடி நினைவில் வரும். தமிழீழ மண்ணே உன்னை மறப்பேனா நீ என் அன்னை.
இசையை ரொம்ப அற்புதமாக அண்ணன் எடுத்திருக்காங்க. இந்த இசைக்குழுவிற்காக எங்களது ஈழத்து இசைவேந்தன் இசைப்பிரியன் அண்ணன் இசைக்குழுவிற்கு ஒரு நன்றி. ஆடியோ வந்து ரொம்ப அற்புதமாக அமைச்சிருக்காப்புல அண்ணன். அண்ணனுக்கு ஒரு நல்ல கைத்தட்டலை கொடுத்துடலாம். எல்லாரும் வந்து வீடியோலாம் ரொம்ப அற்புதமாக எடுத்துட்டு இருக்காங்க. உங்கள் அனைவருக்கும் வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. நான் பேச வேண்டியதெல்லாம் அண்ணன் பேசிவிட்டார். நிச்சயமாக அழகான அந்த பனைமரம் மட்டுமல்ல, நாங்கள் தொலைத்து வந்தவை ஏராளம். தொலைத்து வந்தவையை விட அந்த மண்ணிலே விதைத்து விட்டு வந்தவை ஏராளம். அந்த நினைவுகளோடு எப்பொழுதுமே பயணிப்போம். அடுத்த பாடலும் கூட உண்மையிலே ஒரு காலத்திலே ஒரு சுட்டு விரலின் அசைவில் ஒரு இனம் கட்டுண்டு கிடந்தது. இன்று மேய்ப்பரற்ற மந்தைகளாய் உலக தெருக்களிலே தங்களுக்கான முகவரிகளை தேடிக்கொண்டிருக்கின்றது. எங்கே மீண்டும் அந்த காலச்சூரியன் எங்களுடைய வாழ்விலே ஒரு ஒளி வீசி விடாதா, எம் இனத்தை ஒன்றிணைத்து எம் தேசத்தை எமக்கு மீட்டு தந்துவிட மாட்டாரா என்ற பெரும் கனவு எல்லோர் மனங்களிலும் நீட்சியாகின்றது. ஆ, கண்டால் வரை சொல்லுங்கள், அவரை கையோடு கூட்டி வாருங்கள் என்று அந்த பாடலை இந்த அரங்கிலே தருவதற்காக அன்பு பாடகி அருணா இந்த மேடையில் அவை நிறைந்த கரவொலியோடு எங்கே உற்சாகமான கரகோஷத்தோடு வரவேற்றுக் கொள்வோம். நன்றி. கிடக்கின்ற இந்த அழகான வான்பரப்பிலே ஒரே ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் எங்களுடைய தேச தலைவன் வேதகவி பிரபாகரன் அவர்கள்தான். அவருடைய சொல்லும் செயலும் தான் எங்களுடைய வாழ்வும் வரலாறும். ஆகவே அவர் இட்ட பாதையில் அவர் சொன்ன கடமைகளை பின்பற்றி எங்களுக்கான தேசத்தையும் எங்களுக்கான கனவையும் மேம்படுத்துகின்றவர்களாக நாங்கள் மாற வேண்டும். அதை அகமேற்று உறுதியெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று வேண்டி அடுத்த பாடல் ஒரு இனிமையான பாடல், சின்ன குயில் பாடும் பாடல் கேட்குதா என்று ஆரம்பிக்கக்கூடிய பாடல். அந்த பாடலை தருவதற்காக நீண்ட நெடுக்காலமாக பிரான்ஸ் மண்ணிலே வாழ்ந்து வரக்கூடியவர், யாழ் பல்கலைக்கழக பல்கலைக்கழகத்திலே இசைத்துறையில் தன்னுடைய கல்வியை மேற்கொண்டவர் அன்பு பாடகி சுதாஜினி இந்த மேடை. எங்கட பிள்ளைகளை நாங்க தான் கைதட்டி வரவேற்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். லா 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 லா. சின்ன குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு கூ குக்கு குக்கு கூ. தம்பிகளே தங்கைகளே தேடி என்று ஏற்றுங்கள், உல்லாசமாய் உற்சாகமாய் ஊரை சுற்றி காட்டுங்கள்.
அன்பு சகோதரி, அவர் கேட்டார், என்ன ஆரம்பத்தில் மட்டும்தான் கை தட்டி விடுமோ பிறகு முடிவில் தட்டி விடுமோன்னு கேட்டார். நான் சொன்னேன், இல்லை இடையிலையும் தட்டி விடும், தட்டுவோம் அல்ல இல்லையா? எங்கே ஒரு உற்சாகமான கரவொலியோடு அவரை வரவேற்றுக் கொள்வோம். நன்றி.
சரி.